Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வீரமாமுனிவரை பற்றி பார்க்க போகிறோம். இவர் வந்து தமிழுக்கு தொண்டு செஞ்ச சான்றோர்கள், அதாவது வ வடநாட்டில் வெளிநாட்டிலேருந்து வந்து தமிழுக்கு தொண்டு செஞ்சவங்களில் ஒருத்தர். இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா Constantine Joseph Beschi. Constantine Joseph Beschi. இவருடைய பெற்றோர் வந்து கொண்டல் பெஸ்கி எலிசபெத். கொண்டல் பெஸ்கி எலிசபெத். இவரது காலம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது முதல் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு. எந்த ஊரை சேர்ந்தவர் அப்படின்னா இத்தாலி நாட்டை சேர்ந்தவர். ரொம்ப முக்கியம். எந்த ஊரை சேர்ந்தவர்? இத்தாலி நாட்டை சேர்ந்தவர். அதுவே நம்ம ஜியு போப்பை என்ன படித்தோம்? பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு படித்தோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவருக்கு தமிழ் கற் கற்பித்தவர் யார் அப்படின்னு சொன்னால் மதுரை சுப்ரதீப கவிராயர். அப்போது வீரமாமுனிவருக்கு தமிழ் கற்பித்தவர் யார் அப்படின்னா மதுரை சுப்ரதீப கவிராயர். அதுவே ஜியு போப்புக்கு யார் தமிழ் கற்றுக் கொடுத்தார்? ராமானுஜ கவிராயர். அவருக்கு ராமானுஜ கவிராயர், இவருக்கு மதுரை சுப்ரதீப கவிராயர். ரெண்டத்தையும் கம்பேர் பண்ணி படிச்சுக்கோங்க, ஓகேவா? இவர் இவருடைய சிறப்பு என்னன்னா முப்பதாம் வயதில் தமிழகம் வந்து பயின்று காப்பியம் படித்தார். அவர் எப்போ வந்தார்? ஜியு போப் வந்து பத்தொன்பதாவது வயதில் வந்த மாதிரி இவர் வந்து முப்பதாவது வயதில் எங்கே வந்திருக்காரு? தமிழக தமிழகம் வந்து அவர் தமிழக காப்பியங்கள் எல்லாம் படித்து நல்லா ஒரு தெளிவு பெற்று தமிழ் பயின்றிருக்கிறாரு. இதுதான் நம்ம வீரமாமுனிவருடைய சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்தது இவர் வீரமாமுனிவர் இயற்றிய நூல்கள் பார்க்க போது ஞானோபதேசம், பரமார்த்த குரு கதை, சதுரகராதி ரொம்ப முக்கியம், தேம்பாவணி தேம்பாவணியும் முக்கியம், திருக்காவலூர் கலம்பகம், கருணா கருணாம்பா பதி பதிகம் இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம், கித்தேரி அம்மாள் அம்மானை, ஞானம் ஞான கண்ணாடி, அன்னை அழுகல் அந்தாதி, பேதம பேதமறுதல். ஓகேவா? என்னெல்லாம் சொல்லிட்டு நம்ம கரெக்டாக படிச்சுக்கணும். என்னெல்லாம் என்னெல்லாம் நூல்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக, ஓகேவா? இது ரொம்ப முக்கியம். என்னன்னு சொல்லியிருக்காங்க இதில்? ஃபஸ்ட்டு ஞானோபதேசம், பரமார்த்த குருகதை, சதுரகராதி, தேம்பாவணி, திருக்காவலூர் கலம்பகம், கருணாம்பா பதிகம், கித்தேரி அம்மாள் அம்மானை, ஞான கண்ணாடி, அன்னை அழுகல் அழுங்கல் அந்தாதி, கடைசியாக பேதமறுதல். ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இவர் இயற்றிய நூ நூல்கள் பார்த்தோம். இவர் இயற்றிய உரைநடை நூல்கள் பார்த்தீங்கன்னா வேதியர் ஒழுக்கம், வேத விளக்கம். என்னது? வேதியர் ஒழுக்கம், வேத விளக்கம், செந்தமிழ் தேசிகன் என்று கூறுவர். இப்போது வீரமாமுனிவருடைய பெயர், அதாவது சிறப்பு என்ன கூப்பிடுவாங்கன்னா செந்தமிழ் தேசிகன் அப்படின்னு சொல்லிட்டு இவரை சிறப்பாக கூப்பிடுறாங்க. ரொம்ப முக்கியம். அடுத்தது இதில் பார்த்துக்கோங்க, இது ஒரு கோட் மாதிரி யார் சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். தே தேம்பாவணி காவலூர் கலம்பகம் கதம்ப மாலையாக காட்சியளிக்கிறது, தொன்னூல் தொன்னூல் பொன்னூலாக விளங்குகிறது. அடுத்து சதுரகதாரி சதுரகராதி முத்தாரமாக மிளர்கின்றது. வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகிறார் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா சாரா பி சேது பிள்ளை. ஓகேவா? தேம்பாவணி காவலூர் கலம்பகம் கதம்ப மாலையாக காட்சியளிக்கிறது, தொன்னூல் விளக்கம் பொன்னூலாக விளங்குகிறது, சதுரகராதி முத்தாரமாக மிளர்கிறது, வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகிறார் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா ராபி சேதுபிள்ளை. தன் பெயரை தைரியநாதசாமி என்று மாற்றிக்கொண்டார். வீரம் அப்படின்னால தைரியம்ல, அப்போ அப்போ தூ தூய தமிழில் எப்படி மாற்றியிருக்காரு வீரமாமுனிவர் தன்னோட பெயரை? தைரியநாதசாமி அப்படின்னு மாற்றியிருக்காரு. ஆயிரத்தி எழுநூற்றி பத்தாம் ஆண்டு தமிழ்நாட்டிற்கு வந்த இவர் தனது இரு முப்பத்தி ஒன்ப ஒன்றாவது வயதில் தமிழ் பணியாற்றினார். எப்போ? முப்பத்தி ஒன்றாவது வயதில் தனி தமிழ் பணியாற்றியிருக்காரு. ஓகேவா? அடுத்து இவர் எப்போ வந்திருக்காரு தமிழ்நாட்டுக்கு? ஆயிரத்தி எழுநூற்றி பத்து ஆயிரத்தி எழுநூற்றி பத்து. ஓகேவா? இவர் இருந்தது வந்து எப்போ? ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு. ஆயிரத்தி எழுநூற்றி பத்தில் தான் தமிழகம் வந்திருக்காரு. ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழில் அம்பலக்காடு எந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். அம்பலக்காடு என்னும் இடத்தில் வந்து இயற்கை எய்தினார். திருக்குறளின் அறத்து பொருட்பாலில் இரண்டையும் வீரமாமுனிவர் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்திருக்கிறார். சரியா? திருக்குறளில், உலக பொதுமறையான திருக்குறளில் எது ரெண்டத்தை வந்து லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்திருக்காருன்னா அறத்துப்பால் பொருட்பாலில் வந்து வீரமாமுனிவர் என்ன பண்ணியிருக்காரு? லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்திருக்காரு. அதுவும் தெரியணும். அடுத்து மதுரை தமிழ் சங்கம் வீரமாமுனிவருக்கு தைரியநாதர் அப்படின்ற பட்டத்தை வழங்கியது. அப்போ மதுரை தமிழ் சங்கம் வீரமாமுனிவருக்கு என்ன பட்டம் வழங்கியது? என்ன பட்டம் வழங்கியது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா தைரியநாதர். இப்போ எந்த தமிழ்ச்சங்கம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா மதுரை தமிழ்ச்சங்கம். மறந்துடக்கூடாது, மதுரை தமிழ்ச்சங்கம். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தொன்னூல் விளக்கம் அப்படின்னா என்னது? அவர் ஏ இயற்றிய தொன்னூல் விளக்கம், வீரமாமுனிவர் எழுதின திருநூல் விளக்கம், இது ஐந்து இலக்கண நூல். அப்போது ஐந்து இலக்கண நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா என்ன எழுதணும்? தொன்னூல் விளக்கம். குட்டி தொல்காப்பியம் என்றும் அழைக்கப்படுகிறது. தொன்னூல் விளக்கத்தை எதுன்னு சொல்லுவாங்க? குட்டி தொல்காப்பியம். இதை இயற்றியவர் யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா வீரமாமுனிவர். தொன்னூல் விளக்கத்தை ஒரு ஐந்து இலக்கண நூல், அதை வந்து குட்டி தொல்காப்பியம் அப்படின்னும் அழைப்பார்கள். அடுத்தது எழுத்தின் வடிவம் திருந்திய நூற்கள் இதில் உள்ளன. எழுத்தின் திருந்திய வடிவமான நூற்பாக்கள் இதில் இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா சதுரகராதி, தமிழின் முதல் அகராதி. தொகை, தொடை, பெயர், பொருள் என நாலு பிரிவுகள் உடையது. இப்போ இதுவும் ரொம்ப முக்கியம். சதுர அகராதி என்னது? தமிழின் முதல் அகராதி எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா வீரமாமுனிவர் எழுதின சதுர அகராதி. அடுத்தது வீரமாமுனிவர் தமிழ் அகராதியின் தந்தை. யார் தமிழ் அகராதியின் தந்தை? வீரமாமுனிவர் தமிழ் அகராதியின் தந்தை. பரமார்த்த குருகதை தமிழின் முதல் ஏளன நூல், சமுதாய தொண்டு. அப்போ ஏளன முதல் தமிழகத்தின் தமிழின் முதல் ஏளன நூல் எது? பரமார்த்த குருகதை. இதை இயற்றியவரும் யார் அப்படின்னு சொன்னா வீரமாமுனிவர். ரொம்ப முக்கியம். தமிழ் அகராதியின் தந்தை யாருன்னு கேட்டாங்கன்னா வீரமாமுனிவர். பரமார்த்த குரை குருகதை வந்து தமிழின் முதல் ஏளன சமுதாய இலக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இதுதான் வீரமாமுனிவரை பற்றின விஷயம் முக்கியமானது. நூட்கள் படிச்சுக்கோங்க. இவர் யார் தமிழ் கற்பித்தது அதுவும் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது இவருடைய சிறப்பு பெயர் செந்தமிழ் தேசிகன் என்று அழைக்கப்படுபவர் யார்? த சதுரகராதியை எழுதினவர் யார்? இந்த நூல்களில் வந்து எதெல்லாம் வந்து திருக்குறளில் அறத்துப்பால் பொருட்பால் மொழிபெயர்த்திருக்காரு. அடுத்து த எந்த தமிழ்ச்சங்கம் இவருக்கு தைரியநாதம் பட்டம் வழங்கியது அப்படின்னா மதுரை தமிழ்ச்சங்கம். தொல்காப்பியம் த தொன்னூல் விளக்கம் அப்படின்றது குட்டி தொல்காப்பியம். இந்த மாதிரி ரிவிஷனும் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். Thank you friends. Next வீடியோவில் புது கான்செப்டோடு பார்க்கலாம்.